ப்ரீமியம் சைட்டான நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நல்ல ஒரு எலிவேஷன் டிசைன், நல்ல ஒரு அட்ராக்டிவான இன்டீரியர் ஒர்க்கோட இந்த 2 BHK semi furnished ஹவுஸை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வடகிழக்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 2.75 சென்ட், அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 40 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது நார்த் சைடு எலிவேஷன் டிசைன். ஃப்ரண்ட்டில் 30 அடி ரோட். இது ஈஸ்ட் சைடு எலிவேஷன் டிசைன். ஃப்ரண்ட்டில் 25 அடி ரோட். கார்னர் சைட்டுங்கிறதுனால ரெண்டு பக்கமும் கிராண்டாக எலிவேஷன் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஈஸ்ட் சைடில் ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும், நார்த் சைடில் கார் பார்க்கிங்காக பெரிய மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்டில் Car Parking சைஸ் 10க்கு 17. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் பக்கத்தில் 6க்கு 10 அடி சைஸில் சிட் அவுட் ஏரியா. வால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிராண்டாக டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் 16க்கு 16. தரைக்கு முழுவதும் 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் 35 டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடில் ஃப்ளோட்டிங் கேபினெட்டோட வால் மவுண்ட் உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு அட்டாச்சாக கார்னரில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உட்டன் பூஜா கேபினெட். சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு சென்டரில் CNC cut design panel with background acrylic sheet and லைட்டோட கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராரோம். சைஸ் 10க்கு 10. டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே பிவிசியில் ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. சைடில் கிளாஸ் டோர்ஸோட டால் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் 4.75க்கு 5. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 11. Attached Bathroom சைஸ் 4.75க்கு 5. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். படிக்கட்டு கீழே Outside Bathroom. சைஸ் 3க்கு 7. Indian toilet type. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெருநாயக்கன்பாளையம் அடுத்து Veerapandipirivu வில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 54 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.